போ. ரெண்டு பிரெட்டு ஒரு ரஸ்க் எல்லாம் தின்னாச்சுல. போ, நாளை விളിச்சம்பு வா என்ன டாகி, நாளைக்கு வா என்ன. இப்படி விழுத்து போயில்ல போ என்ன போ மாலை தரல என்ன இன்னும் போ போய் கிடந்து உறங்கு உள்ள கிடக்கணும்னா ஆ கடையை பார்த்துக்க ராத்திரி, இந்த கடையை ராத்திரி பார்த்துக்கேன்னா சரியா? ஆ வேற வீக்கலையோ டாகி? டாகி வேற வீக்கலையோ? உனக்கு கூட தெரிய ஒரு ஆளுங்க என்னத்த அது அவரு வாய வச்சு நீ போய் செல்லுன்னு. டாகி டாகி கவர் கவர் மோனே ஒண்ணு கூட எடுத்தா மோனே பாவம் அந்த கவரை எடுத்து பாவம் என்ன அதுல இல்ல என்ன என்ன அதுல இல்ல என்ன ஏய் டாகி என்ன அதுல இல்ல என்ன பாவம் அந்த கவர்ல ஒண்ணும் இல்லாத பரவாயில்ல அந்த கவரை எடுக்குது. ஸ்ட்ராங் பல்லுதான் இந்த ரஸ்கே கடிச்சது. ஆ சாப்பிடு சாப்பிடு, நான் சொல்லல. கொள்ளாமா கொள்ளாமா பாவம் ஒரு நாள் தின்ன கொடுத்தால அதை காட்டி விசுவாசம். தின்னு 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 கொள்ளாமா. இந்த டாகு நாங்க இதுல இருக்கும்போதுல போவோம், ரோடே போவோம். அப்ப பிள்ளைங்க விழிப்புனா டாகு வா டாகு வான்னு உடனே அது வரும். வந்து முதல் முதலே கண்டதும் ஓடும், முதல் முதலே கண்டதும் ஓடும், விழிச்சாலும் ஓடிட்டே இருக்கான். அடுத்தது இதை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் ஒரு பிஸ்கட் வாங்கி எடுத்தது இந்த இதுல வச்சான். அது தின்னந்து போவாது, அப்படியே இருக்கும். இனிப்பு இருக்கும், அப்படியே இருக்கும். அடுத்தது நமக்கு கிட்டுமா? அது இருக்கிறத பார்க்கும்போது பாவம் போல இருக்கா. பின்ன ஒண்ணு கூட கொடுக்கதோனா அப்படி இது எங்கள்கிட்ட பழகுனது. பிள்ளைங்க இதுல நிக்கிறது கண்டா அந்த சைடு போனா உடனே ஓடி வந்து அந்த ரோட்ல தான் இருக்கும். அடுத்தது ஏதாவது கொடுத்த பிறகு தின்னி கொஞ்ச நேரம் இருக்கு, நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுட்டே இருக்கோம். கையை பார்க்கும். நான் சொல்லுவேன் இல்லை நாளை வான்னு, உடனே போவான். அடுத்து அந்த நேரத்துக்கு இனி இந்த நேரத்துக்கு நாளைக்கு அதே போல வரும்.
அடுத்தவன் பாக்குது அதுல வச்சிருக்கேன். ஆனா பாவம் அதுக்கு முதுகெல்லாம் புண்ணா இருக்கு. பத்தியெல்லாம் சின்ன இல்ல தின்னு முடிஞ்சு அவர் இருக்கியாரு. நீ ஏதாவது கிட்டுமா? நான் எனக்கு ரெண்டு பன்னு ரெண்டு ரஸ்க் எல்லாம் கொடுத்துருக்கு. இன்னும் வேற இருக்கு இல்லையா? ஓய் வேற இருக்கு இல்லையா? இருக்கிறத கண்ட அதாக்கா பாவம் பசிச்சு தானே நம்மளை தேடி வருது. கொடுத்தா நல்ல நன்றியோட இருக்க, நம்மளை சுத்தி சுத்தி வர. ஆனா இதே போல ரோட்ல தெரிய திருநாயில கண்டா நம்மகிட்ட இருக்கிறத கொடுங்க நம்ம மக்களே, அதே தின்னும், அதுக்குள்ள வேற நிற்கும். நாளைக்கு இருவியா? பாய் பாய். நான் பேசின வா கொண்டு அது என்ன சொல்லுதுன்னு எனக்கு புரியாது, சிலது புரியும். போதும் இன்னைக்கு, நாளைக்கு சரியா? ஆ உன்னிட்ட தான் உன்னிட்ட தான் தம்பி. யாரெல்லாம் இப்படி தெரு நாய்க்கு இதே போல வாங்கி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போடுங்க நம்ம மக்களே. என்னைக்கு இந்த நேரம் இதை பார்க்கலாம். டாகின்னு தான் விழிப்பேன். சாத்தி டாகி டாகின்னு விழிச்ச உடனே வரேன். ஆ ஓமா அப்படியே ஒரு லைக்கு போட்டுட்டு பாருங்க. இதுக்கு மேல நிறைய சொ சொறி போல இருக்கு, புண்ணா இருக்கு அந்த முதுகுல. முதல் கொஞ்சம் இருந்து அப்ப இதுல வந்து சொரிஞ்சு சொரிஞ்சு இருக்கும். பாவ கஷ்டமா இருந்து. ஆனா அது என்ன மருந்து போடலன்னு தெரியல. வேப்பெண்ணெய் போட்டா கொள்ளான்னு தோணுது. இனி அடுத்த வரம்பு வாங்கி வச்சிருக்கணும். அதுக்கு மேல கொடுக்கணும். கையில கொடுத்தா எடுத்து சாப்பிடும். வா கடிச்சாது. வா வா ஒண்ணும் இல்ல வா. இல்ல பாக்குது. வா வா. ஆனா எல்லாரும் சொல்லணும் தெருவுல தெரிய நாயிட்ட நம்ம பழகப்பாது, நம்மளை கடிச்சோம் அப்படின்னு. அப்படி ஒண்ணும் இல்லை மக்களே. ஒரு நாள் அதுக்கு சாப்பிட்ட ஏதாவது வாங்கி கொடுத்தா போதும், அது நம்மள்ட்ட நல்ல சிநேகமா இருக்கும், நல்ல சந்தோஷமா இருக்கும். நாங்க இந்த கடைக்கு காவல், எங்களுக்கு கடை பூட்டுனாலே இதுலதான் கிடந்து உறங்க. ராத்திரி காத்தையும் கிடக்கும். யாராவது ஏதாவது கொடுக்கணும் சாப்பிட்டுட்டு கிடக்கும். மழை நேரத்துல பாவம் இதெல்லாம் ஒதுங்கக்கு எல்லாம் ஒரு இடமே இருக்காது. வெளியே கிடந்தாலும் கச்சா அடிச்சோம் பாவம். நம்ம வீட்டுக்குள்ள ஜம்முன்னு இருக்கும். ஆனா அது அப்படி இல்லை. சொறியுது ஊருனது. அது கடிச்சு கடிச்சு எல்லா இடம் ஆக்கி வச்சிருக்கு. இனி வேப்பெண்ணெய் அடுத்து வரம்ப இனி வேப்பெண்ணெய் வாங்கி தடவி கொடுக்கணும். காட்டி தரேன் ஓடா. அடுத்து வரம்ப வா என்ன சரியா? ம் கண்ணெல்லாம் இதுக்கு மேலதான், இதுக்கு மேல தானே கண்ணு. இனி ஒண்ணு லாஸ்ட் சரியா? சாப்பிட்டுட்டு இதுல கிடந்து உறங்கணும் சரியா? லாஸ்ட் வேணாம், வந்து வேணாம். வேணுமா?
யாரு ஒன்னும் விரட்ட மாட்டேன்னு என்ன உனக்கு கிட்டதான் உனக்கு கொண்டாரு கரெக்டா? பாதி சாப்பிட்ட போது பாதி என்ன சாப்பிட்டுட்டு வருதா என்ன செய்யணும்னு பார்க்கலாம். நல்லா பசிச்சிருந்துருக்கு, அதான் போவாத்தது. இந்தா வேணாவா வந்து வாங்க, வேணுமா? வா வா, விரட்ட மாட்டேன், வா வா, நீங்க உள்ள போங்க, வா வா வா, விரட்ட மாட்டேன் வா. ஏன்னா சின்னவன் கொடுத்துட்டு விரட்டுவான், அதாக்கும் பிள்ளை அதுல நிக்குது, பிள்ளைகளை பார்த்து வா. கேட்டா வா வா, என்ன உனக்கு தாண்டே, என்ன என்ன வச்ச இதுல அவரு சொன்னாச்சு ஒரு இடத்துல வச்சணும், அதனால வைப்போம். அவர் இருந்தா ஒரு இடத்துல வெயின்னு சொல்லி அர்த்தம். இனி அவரு சாப்பிட்டுட்டு நம்மள நம்ம பாட பார்ப்போம். சாப்பிட்டுட்டு பாய். என்ன அழகா ரெண்டு கையில வச்சு சூப்பரா சாப்பிடுது. அழகா கை வச்சு பிடிச்சு பிடிச்சு சாப்பிடுது. அடுத்த ஒரு விருந்தாளி வருது. உனக்கு இல்ல போ, உனக்கு இல்ல போ போ, தீர்ந்து போச்சுன்னா போ போ. ஆ நாளைக்கு வா, நாளைக்கு வா. சொன்ன உடனே போயாச்சு. வந்த திசையை பார்த்து பார்த்து ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு அடுத்து ஓடியாச்சு. இவரு கொடுக்காத தின்னந்து எடுத்து போயாச்சு. அப்படி ஒரு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம நாளை பார்ப்போம். சரியா மக்களே? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்கும் போடுங்க, கமெண்டும் பண்ணுங்க, எல்லா வீடியோவும் பாருங்க. நம்ம மக்களே இல்லாதவங்களை இதே போல கொடுத்து ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. சரியா மக்களே? யாராவது பசியா இருக்கிறது கண்டாலும் அவங்களுக்கு கொடுங்க. அவங்க நம்மள்ட்ட இருக்கிறது கொடுத்தா மதி, வெளியே போய் பைசா கொடுத்து வாங்கணும் அப்படி ஒண்ணும் இல்லை. இருக்கிறத கொடுத்து அவைய அப்படி சந்தோஷமா தின்னணும். சரியா? நாளைக்கு பார்ப்போம். பாய். டாடா.